நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இறைவனின் கிருபையே கிருபை.
அற்புதம் நடந்திருக்கிறது. அனைவரும் நன்றாக பாருங்கள். தனக்கு ஓர் குழந்தை கிடைத்தவுடன் சுகர்மாவின் முகத்தில் மகிழ்ச்சி பொங்குகிறது.
ஆனால் சுகர்மா மேதாவதி போன்ற நல்லுள்ளம் படைத்தவர்களுக்கு இறைவனும் நல்லதே செய்வார்.
அது சரி, இப்போது மேதாவதி எங்கே? இவ்விஷயம் அவர்கள் அறிந்தார்களா?
சுவாமி,
மேதாவதி,
சுவாமி, எங்கே அக்குழந்தை?
சந்தேகமில்லை, இது உண்மையில் இறைவனுடைய அற்புதம்தான்.
ஆனால் நாம் இக்குழந்தையை என்ன செய்வது? அதோடு அல்லாது இது யாருடைய குழந்தை என்றும் தெரியவில்லை. இதை பெற்றவர்கள் தேடிக்கொண்டிருப்பார்கள் அல்லவா?
இல்லை, தங்கள் எண்ணம் தவறானது. இந்த பச்சிளம் குழந்தையை ஈன்றவர்களால் ஒருவேளை பேணிக் காக்க முடியாமல் போயிருக்கலாம் அல்லவா? அதுதான் உண்மையாக இருக்க வேண்டும். ஆகையால் தான் இதன் பெற்றோர்கள் இந்த பச்சிளங்குழந்தையை ஒரு கூடையில் வைத்து கரை புரண்ட கங்கையில் மிதக்க வைத்திருக்கின்றனர். நம்முடைய கங்கை மாதாவும் குழந்தையை நம்மிடம் ஒப்படைத்திருக்கிறாள் என்றால் அதற்கு அர்த்தம் என்ன? அனைத்து செயல்களும் ஏதோ ஒரு காரணத்தினால்தான் நடக்கிறது. சுகர்மா, இக்குழந்தையை கங்கை மாதாவின் வரம் என்று எண்ணி இதை நீ பேணி வளர்க்கலாம் அல்லவா? அது மட்டுமல்லாது உனக்கும் குழந்தைகள் என்று எதுவுமே இல்லை. அனைவரும் என்ன கூறுகிறீர்கள்? என் வார்த்தையில் ஏதேனும் தவறு இருக்கிறதா?
தாம் கூறுவதுதான் சரியாகும்.
தாம் கூறுவதுதான் சரியாகும்.
இக்குழந்தையை பார்த்தால் என் மனமும் அவ்வார்த்தையை தான் கூறுகிறது.
நீ சத்திய வார்த்தைகளை கூறினாய்.
இக்குழந்தையை காண்கையில் சாக்ஷாத் அந்த தேவியே இப்புவியில் அவதரித்ததாக என் மனதிற்கு தோன்றுகிறது. நாங்கள் இக்குழந்தையை எங்கள் புதல்வியாக ஏற்றுக்கொள்கிறோம். இன்று முதல் இக்குழந்தை ஒரு மீனவ பெண்ணாக வளர்வாள். செல்லுங்கள், இந்த அற்புதமான தருணத்தை அனைவரும் கொண்டாடுங்கள்.
மாதா, ஈசனது ஆணையை ஏற்று இக்காரியத்தை செய்தேன். தம்மை பாதுகாப்பதே என்னுடைய லட்சியமாகும்.
अबीर गुलाल उड़ाओ रे, मिलजुल के खुशियां मनाओ रे।
नदियां की लहरों ने जिस पल से दी चंदा के जैसी गुड़िया हमें,
मारी खुशी के ओ साथिया, एक पल भी आए ना दिया हमें।
सोने ना पाए कोई आज, हाँ जागो सभी को जगाओ रे।
मनाओ रे।
धरती पे अब पाँव पड़ते नहीं, उड़ने लगा मन ये अंबर में। बिन मांगे जैसे सब मिल गया, नन्ही परी आई यूं घर में। भोली सी नाजुक सी बिटिया को बाहों का झूला झुलाओ रे।
अबीर गुलाल उड़ाओ रे, मिलजुल के खुशियां मनाओ रे। सौभाग्य है ये हमारा कि जो लक्ष्मी स्वरूपा निधि मिल गई। अंधियारे जीवन में जैसे नहीं एक रोशनी की किरण जल गई। हो लागे ना इसको किसी की नजर, काजल का टीका लगाओ रे। झूमो रे नाचो रे गाओ रे, ढोल नगाड़े बजाओ रे। अबीर गुलाल उड़ाओ रे, मिलजुल के खुशियां मनाओ रे। झूमो रे नाचो रे गाओ रे, ढोल नगाड़े बजाओ रे। अबीर गुलाल उड़ाओ रे, मिलजुल के खुशियां मनाओ रे।
நாட்கள் உருண்டோடியது, வருடங்கள் உருண்டோடியது. ஈசனின் ஆணையை ஏற்ற தேவி பார்வதி மீனவர்களுக்கு இடையே சுகர்மாவின் மகளாக தன்னுடைய பிராயச்சித்த பணியை துவங்கி வளரத் துவங்கினாள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீ அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இன்று நீ மீன் பிடிப்பதற்கு வரவில்லையா?
என்னிடம் வலை இருந்தால் தானே மீன் பிடிப்பேன். மேதாவதி, எனது வலை எங்கே? தாமதமாகிறது.
தந்தையே, வலை என்னிடம் உள்ளது.
ஓ, எனது வலை உன்னிடம் அகப்பட்டு விட்டதா? <laughs>
தந்தையே, இன்று நானும் தங்களுடன் மீன் பிடிக்க வரலாமா?
இல்லையம்மா, நீ ஒரு குழந்தை.
தந்தையே, தாம் என்னை குழந்தை என்கிறீர்கள். ஆனால் தாயோ நான் வளர்ந்து விட்டதாக கூறுகிறார். அவர்களுக்கு உதவியாக அனைத்து வேலைகளையும் செய்யச் சொல்கிறார்கள்.
<laughs> மத்சயா, மீனை பிடிப்பதற்கு பலம் அவசியம் தேவை. இந்த பிஞ்சு கரங்களால் அது இயலாது மகளே. இன்னும் சில வருடங்களானதும் நீ நன்றாக வளர்ந்த பிறகு என்னுடன் நீ மீன் பிடிக்க வரலாம், சரியா?
நான் கரையிலேயே அமர்ந்திருந்தால் இக்கலையை எவ்வாறு அறிவேன்? என்றாவது ஒரு நாள் துவங்க வேண்டும் அல்லவா?
மத்சயா, எக்காரியத்தையும் துவங்க ஒரு நேரம் வர வேண்டும். அது வரும்போது நிச்சயம்.
இல்லை தந்தையே, எப்போதும் இவ்வாறுதான் கூறுகிறீர்கள். இனி என்னால் காத்திருக்க இயலாது. தாம் என்னை அழைத்து செல்லவில்லை என்றால் நான் இன்று உணவு உண்ண மாட்டேன்.
என்ன சுகர்மா இது? இது நியாயம்தானா? குழந்தை விரும்புகிறாள், அழைத்துச் செல். இதில் என்ன தவறு இருக்கிறது?
ஆம், என்ன தவறு இருக்கிறது?
உம்
ஆம், இவளையும் அழைத்து செல். அனைவரும் உன்னுடன் வருகிறோம் அல்லவா? நம் தொழிலை இவளும் அறிந்து கொள்வாள்.
ஆம், நானும் பழகிக் கொள்வேன் தந்தையே.
நீ எங்கு புறப்பட்டு விட்டாய் என்று அறியலாமா?
என்னவென்று கூறுவேன்? நம்முடைய மகள் இன்று வளர்ந்து விட்டாள். அவள் எங்களோடு மீன் பிடிக்க வருவேன் என்கிறாள்.
என்னிடம் குறை கூறாதீர்கள். இது அவளுக்கு தாங்கள் கொடுத்த செல்லமாகும்.
<laughs> உனது விருப்பத்தை என்னால் நிராகரிக்க இயலாது மகளே.
இனி தாமதிக்க வேண்டாம். ஆலயம் வேறு செல்ல வேண்டும்.
உன்னுடைய அனுமதியோடு இவ்வலையை பெற்றுக்கொள்ளலாமா?
தாராளமாக.
<laughs> ஒரு காரியம் செய்வோம். ஆலயம் சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவோம்.
இல்லை தந்தையே, தரிசனம் செய்ய நான் வரவில்லை. நான் எவ்வாறு மீன் பிடிக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வந்தேன்.
<laughs> நமது மகள் என்ன கூறுகிறாள் என்று கேட்டாயா? ஆகட்டும், இதை கவனமாக வைத்துக்கொள். இப்படி பிடிக்க வேண்டும். மீன் பிடிப்பதற்கு நம்முடைய கவனம் சிதறாமல் இருப்பது அவசியம். இப்பயிற்சி இதை உனக்கு கற்றுத்தரும். நல்லது மேதாவதி, பூஜைக்கு செல்வோம்.
ஆகட்டும்.
பார்மகளே, கவனமாக இருக்க வேண்டும். ம்? <laughs>
என்ன நேர்ந்தது மத்சயா? ஈசனை தரிசனம் செய்ய நீ செல்லவில்லையா?
நியாயமா இது? என் கவனத்தை திசை திருப்பி விட்டீர்களே.
தமக்கு என்னை அடையாளம் தெரியவில்லையா?
தந்தை என்னிடம் மீன் பிடிப்பதற்கு கவனம் சிதறக்கூடாது என்றார். என் கவனம் சிதறாமல் இருப்பதற்கு உதவுங்கள்.
மச்சையா,
இந்த மகளை பிரசாதம் பெற்றுக்கொள்.
நான் அறிவேன் மாதா. இனி தம்முடைய லட்சியத்தை தாம் அடையும் வரையில் உங்கள் கவனத்தை சிதறடிப்பது என்பது எவராலும் இயலாத ஒன்று. தமது லட்சியத்தில் தாம் வெற்றி பெறுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டுவிட்டது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பிரபு, சிறுமியாக இருக்கும் தேவியை எனது விழிகளால் நான் தரிசித்தேன். தாம் கூறியது போலவே அனைத்து காரியங்களும் நடைபெறுகிறது பிரபு. தாம் ஒன்றை அறிவீர்களா? மாதாவை ஒரு மீனவர் தனது மகளாக ஏற்றார். இப்போது தேவி மீனவ குடும்பத்தின் அங்கமாகிவிட்டார்.
பிராயச்சித்தத்தை நிறைவேற்ற நீ என்னை விட்டு விலகும் நிர்பந்தம் ஏற்பட்டது பார்வதி. ஆனால் உனது வளர்ச்சியைக் கண்டு உன் மீது நான் கொண்டுள்ள அன்பு அதிகரித்து விட்டது. நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய்.